ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Mrs Tamil Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இது தெலுங்கானாவில் ரொம்ப ஃபேமஸான ஒரு ஸ்வீட் ரெசிபி, ஒப்பட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த போலி ரெசிபியை நம்ம இங்கே எப்படி செய்யலான்ட்டு தான் பார்க்க போகிறோம். இதில் பருப்பு தேங்காய், கடலை பருப்பு தேங்காய் வச்சு தான் செய்ய போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு அன்பான ரெக்வஸ்ட், நம்ம சேனல் Mrs Tamil கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம கடலை பருப்பு ஊற வச்சுக்கணும். இதில் இந்த கப்பு தான் நான் எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவு கடலை பருப்பு எடுத்து நான் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருக்கேன். இது மாதிரி ஊறி இருந்தாக்க சீக்கிரமாக நம்ம கடலை பருப்பு நல்லா வெந்து வரும். அதனால தான் நான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து 2 கப் அளவு மைதா மாவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு எடுத்துக்கலாம். நான் வந்து 2 கப் அளவு மைதா மாவு எடுத்திருக்கேன். இதை வந்து கோதுமை மாவுலேயும் செய்யலாம். மைதா மாவில் செஞ்சால் தான் அதே போலவே டேஸ்ட்டு இருக்கும். கோதுமை மாவில் அந்தளவுக்கு இருக்காது. இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் ஒரு மேலே உள்ள மாவு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இது குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை போய் கடையில் போய் வாங்கி சாப்பிடாம நம்ம வீட்டிலே செய்து கொடுத்தா ஹெல்த்தியாகவும் இருக்கும், விருப்பப்பட்டும் சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம மாவை நல்லா டைட்டாக பிசையாமல் கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சிக்கணும். அப்போ தான் நம்ம போலி வந்து நல்லா சாஃப்டாக வரும். இப்போ மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இதுக்கு மேலே மாவு காயாமல் இருக்கிறதுக்காக வேண்டி, இன்னும் சாஃப்டாக வர்றதுக்காக வேண்டியும் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து மாவு கூட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சிடலாம். இப்போ நம்ம இதுக்கு பூரணம் ரெடி பண்ணணும். நான் வந்து கடலை பருப்பை வேக வச்சுருந்தேன். நல்ல குக்கர்லேயே வேக வச்சுக்கலாம். குக்கரில் வச்சா ஒரு 2 விசில் வச்சா போதும். நான் வந்து கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் பாத்திரத்தில் வேக வச்சுட்டேன். நம்ம கடலை பருப்பை கையால் எடுத்து மசிச்சு பார்த்தா இது போல் மசிஞ்சு வரணும். இப்போ இதில் தண்ணி எல்லாத்தையும் சுத்தமாக வடிகட்டிட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. வாசனைக்காக வேண்டி ஒரு 3 ஏலக்காய் சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நான் வந்து 1 கப் அளவு நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். வெல்லம் இருந்தாலும் நல்லா பொடி பண்ணிவிட்டு இது போல் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு இதில் வந்து நல்லா கரைச்சிக்கலாம். மண் தூசி இருந்தால் இது போல் கரைச்சிட்டு வடிகட்டி வேறு பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. இதில் மண் தூசி இல்லாதனால நான் அப்படியே கரைச்சி எடுத்துட்டேன். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கடலை பருப்பை இதில் போட்டுடலாம். அப்படியே போட்டுட்டு இதை ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் வச்சுருக்கேன். கப்பால் பார்த்தீங்கன்னாக்கா அரை கப் அளவுக்கு இருக்கும். இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிடணும். இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு ஸ்பூன் இல்லை 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்தா நல்லா வாசமாக இருக்கும், அதனால் சேர்த்துக்கோங்க. சேர்க்காட்டியும் பரவாயில்ல. இப்போ இந்த நெய்யும் இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்ம உள்ளார வைக்கிற பூரணம் ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம இது நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதால் கையால் இது போல் எடுத்து ஒரு சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து வச்சிடலாம். இது போல் ரெடி பண்ணி வச்சுருந்தீங்கனாக்கா உங்களுக்கு எடுத்து செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் மாவில் கை வச்சுட்டு திருப்பி இதை உருண்டை உருட்டுனா சரி வராது. அதனால் இது போல் உருண்டையாக ரெடி பண்ணி வச்சிடலாம். இப்போ இது போல் ஆயில் கவரு இல்லாட்டினா வந்து வாழை இலை இல்லை பட்டர் சீட் எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து ஆயில் கவர் எடுத்திருக்கேன். ஆயில் லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை இதில் வச்சிடலாம். பாருங்கள், இது போல் லைட்டாக அழுத்திட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா உருண்டை, அதை இதில் ஒன்று எடுத்து வச்சிடலாம். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. மாவு எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது மேலே ஃபுல்லாக கவர் பண்ணிடலாம். இப்போ மீதமுள்ள மாவை இது போல் நல்லா சுற்றி விட்டிங்கனாக்கா மேலே வந்துடும். அதை அப்படியே எடுத்துகிட்டு இதை நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு நல்லா இது போல் கை வச்சு தட்டிக்கலாம். எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். இதை போய் கடையில் வாங்குறதோட நம்ம வீட்டிலே டக்குன்னு செஞ்சிடலாம். இது போல் நல்லா மெலிசாக தட்டிக்கோங்க. நான் அந்த உள்ளார உள்ள வந்து ஸ்டஃபிங் வெளியில் தெரியணும், அந்த அளவுக்கு நல்லா தட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தட்டிட்டு இதை இப்போ நம்ம கையில் எடுத்தோம்னாக்கா நல்லா அழகாக வந்துடும். பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்துருச்சுன்னு. அவ்வளோதான், நம்ம சூப்பரான போலி ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ நம்ம தோசைக்கல்லில் போட்டுடலாம். தோசைக்கல்லை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை அப்படியே போட்டுட்டு இன்னும் மெலிசாக தட்டுற மாதிரி இருந்தால் நீங்கள் தோசைக்கல்லே வச்சு கூட தட்டிக்கலாம். இப்போ இதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா சாஃப்டாக வரும். இப்போ இதை பொறுமையாக நம்ம திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இது மொத்தமாக வந்து ஒரு 1.5 நிமிஷம் ஆகும், வெந்து போயிடும். ஏன்னா நல்லா மெலிசாக தட்டி இருக்கிறதுனால சீக்கிரமாக வெந்துடும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. இதே போலவே பாக்கி உள்ளதையும் நம்ம போட்டு எடுத்துடலாம். இப்போ நம்ம எல்லா மாவுமே போலி ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இது 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. மாவு ஊற வைக்கிற டைம் மட்டும்தான் அதிகமாகும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த போலி ரெசிப்பியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இது எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை நீங்கள் செஞ்சு பார்த்தா தான் இதோட டேஸ்ட்டு இது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு தெரியும். குழந்தைங்க கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க.
பாருங்கள், எவ்வளோ சூப்பராக எப்படி மடித்தாலும் பிஞ்சு வராது, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த ரெசிப்பியை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. எவ்வளோ சூப்பராக எவ்வளோ சாஃப்டாக உள்ள பூரணத்தோடு இருக்குது பாருங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். வேறொரு வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம்.